சில உடல் உபாதைகளுக்கு நீர் சுருக்கி பயன்படுத்த வேண்டும். பால் பெருக்கி எப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க முந்தைய பதிவில். இது நீர் சுருக்கி பயன்படுத்துறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அடுக்கு பாத்திரத்தில் மேலே வரைக்கும் இருந்தது தண்ணி. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா கன்டினியூஸாக கொதிக்க வச்சு கீழே வரைக்கும் இறக்க வச்சுருக்கிறோம், அதாவது சுண்ட வச்சுருக்கிறோம். நல்லா கொதிக்க வச்சு இப்போ கன்டினியூஸாக ஆற வைக்கிறோம். இப்படி ஆற வச்சு எடுத்து தான் நம்ம ஒரு நாளைக்கு குடிக்கிற 2 லிட்டரோ 3 லிட்டரோ ஃபுல்லாக நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ பவுனம்மாக்கு இருக்கக்கூடிய உடல் உபாதைகளுக்காக இப்போது கடந்த 21 நாளாக அவங்க வாய்ப்புண்ணு, குடல் புண்ணு, உடல் சூடு, மலச்சிக்கல் இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்காக உப்பு, புளி, காரம் போன்றவைகளை கம்மி பண்ணி சாப்பிட ஆரம்பித்ததுனால இப்போ அடுத்து பல் வலி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இருக்கிறப்போ அவங்களுக்கு தண்ணி முழுக்க முழுக்க நல்லா காய்ச்சி வடிகட்டி கொடுக்குறோம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா ப்ரோபயாட்டிக் நிறையா, இதோ இங்கே பாருங்கள், இது ஒரு ப்ரோபயாட்டிக் பழைய சோறு தயாராகிட்டு இருக்குது. இதுவும் இதோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தயிர், சுத்தமான நாட்டு மாட்டு பால் வாங்கி அதை காய்ச்சி அதில் உரையூற்றி நைட்டு வச்சுருக்கேன். இப்போ காலையில் தயிராக மாறி இருக்குது. இனி இந்த வெண்ணெயோட, அதாவது மேலே இருக்கிற ஆடையோட முதல்ல தயிர் சாப்பிடுவாங்க. இந்த தயிர், பழைய சோறு, ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கல்லுப்பு போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைப்படுறப்போ இந்த தண்ணியை குடிச்சுக்குவாங்க. ஸோ தண்ணியில் இருக்கிற பாக்டீரியா நல்லது வேணும்னு நம்ம சொல்கிறவங்க இதில் வந்து நீர் சுருக்கிட்டதுனால இதில் இருக்காது. ஆனால் அதே நேரம் அந்த பழைய சோத்தில் இருக்கும், இந்த இதுலேயும் இருக்கும். ஸோ எப்படி ஈடுகட்டுறோன்னு பாருங்கள். சுடு தண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறப்போ நம்ம அதோடைய ப்ரோபயாட்டிக்கை, நம்ம உடம்புக்கு தேவையான நன்மை வைக்கக்கூடிய பாக்டீரியாக்களை இப்படி வந்து ஈடுகட்டிக்கிறோம். ஆனால் அதே நேரம் தண்ணியை மட்டும் இப்படி சுருக்கி பயன்படுத்துகிறோம். மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து என்னென்ன உடல் உபாதைகளை பவுனம்மா சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்னமெல்லாம் நம்ம குருபாகத்தில் தயாரித்து கொடுக்குறோம், எந்த அளவுக்கு ரெக்கவர் ஆகுறாங்கன்னு உங்கள் முன்னாடி வைக்கிறேன். இது உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகளில் சிக்குனாலோ இல்லை சிக்காமல் இருக்கிறதுக்கோ, சரிங்களா, சிக்குனா பாதுகாப்பு இருக்கிறோம், சிக்காமல் இருந்தால் இன்னும் அதை அப்படியே கண்ணியமாக கொண்டு போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு நம்ம முந்தைய குருபாகமாக வச்சுல்லைங்களா, சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதத்துக்கு சேர்த்தி சாப்பிட்றதுக்கு. ஒரே நிமிஷம் இருங்க. சுண்டிகிட்டு இருக்குது, நேற்று வச்சது. ஸோ இப்போ இதையும் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சுண்டை வச்சாச்சு, மண் சட்டி கேஸ் அடுப்பில் தான். ஸோ இப்போ இது சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதத்துக்கு கூட நம்ம பயன்படுத்திக்க முடியும். ஸோ இன்று மதியம் அந்த சாதம் தான். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இன்னும் என்னென்ன குருபாகங்கள் வைக்கிறேன்.